நம்மளுடைய DIKKILOONA சேனல்ல பால் சேலஞ்சு தான் அடுத்தது பண்ண போறோம். போடலாமா?
Ball challenge round two.
Round two. இப்போ என்ன பண்ண போறோம்னா, தம்பி கொஞ்சம் தள்ளுப்பா.
இது வந்து பால் இன் the basket.
பாருங்க, இப்படி பண்ணிட்டு இப்படி ஒரு பால் எல்லாம் ரெண்டு பால் கூட பண்ணிக்கலாம். ஆனா கட்டத்துக்கு வெளியே போயிட்டீங்கன்னா அவுட்டு. அதேடா இப்படி பண்ணிக்கலாம். ஏய் வாங்க,
ஸோ நம்ம சேனல் வந்து பாத்தீங்கன்னா ரவுண்ட் டூ கேம் என்னன்னா பால் இன் the basket. ஓகேவா? கேமோட ரூல்ஸை சொல்லிடுறேன். என்ன கே என்ன ரூல்ஸ்னா, நீங்க வந்து பலூன் வந்து தலைக்கு மேல தூக்கி போட்டுருணும் ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? ஏங்க இருங்க ஒரு செகண்ட்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
தலைக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா பலூனை தூக்கி போட்டுட்டு பால் பாஸ்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாலா தான் போடணும். ஒவ்வொரு பாலா தான் போடணும். அப்படிலாம் இல்ல, கணக்கு இல்ல, கணக்கு இல்ல. ஒவ்வொரு பாலா வந்து பாத்தீங்கன்னா பேஸ்கெட்ல போடணும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பது செகண்ட் டைம் கொடுப்போம். ஓகேவா? அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா யார் அதிகமான பால் போட்டிருக்காங்களோ அவங்க வந்து வின்னு. இன்னொரு
நாற்பது பால் முப்பது முப்பது செகண்ட்.
ஆமா நாற்பது பால் இருக்கு. இன்னொன்னு முக்கியமான ரூல்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர் லைன் போட்டிருக்கோம். இந்த லைனை தாண்டி நீங்க வந்து வெளியே வரக்கூடாது. அப்படி வெளியே வந்துட்டீங்கன்னா நீங்க வந்து டிஸ்குவாலிஃபை ஆகிருவீங்க. ஓகேவா?
அதே மாதிரி ரெண்டு ரெண்டு பால் போட்டாலும் டிஸ்குவாலிஃபைட்.
ஆஹ் அதே நேரத்துல ரெண்டு போடக்கூடாது, ஒண்ணுதான் போடணும் நான் சொன்ன மாதிரி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா டெமோ காட்ட போறது மிஸ்டர் அரவிந்த் சுவாமி.
நாதான் நாதான் ஆர்வமா இருக்கு.
ஆஹ் சரி, ஒரு ஒரு சின்ன டெமோ காட்டிட போறாரு.
அதாவது பாத்தீங்கன்னா அந்த பலூனை இப்படி பறக்கி விட்டு இப்படி வந்து ஓவர் பலூனா போட்டு இப்படி அடிக்கணும். அடிச்சுட்டு அதே மாதிரி நம்ம தலைக்கு மேல போயிட்ட அப்புறம் தான் பாலை நீங்க தொட்டு எடுக்கணும். அதே மாதிரி வெளியே போயிடுச்சு அப்படின்னா நீங்க ரிஜெக்ட். ஏ நல்லா இருக்கு மேன். அதே மாதிரி ரெண்டு பால் ஒரே டைம்ல கையில எடுக்க கூடாது. ஏய் இந்த மாதிரி வெளியே பசங்க அவுட்டுங்க, பாத்துக்கோங்க. நான் அவுட் ஆயிட்டேன். எத்தனை பால் அதே மாதிரி கவுண்ட் பண்ணுவோம்.
பால் வெளியே வந்துருச்சு.
இந்த மாதிரி பால் வெளியே போயிருங்க, எனக்கு போன மாதிரி போச்சுன்னா அவுட்டு. அதனால பக்கமே போட்டு பக்கமே பண்ணிக்கணும்.
எனக்கு வெளியே போறது பிரச்சனை இல்லை. இப்ப வந்து ஒரு இப்ப நான் சொல்ல போனா, இப்ப பால் பலூன் இப்படி போகுது, நீங்க பால் எடுக்கிறீங்க, இது மாதிரி கூட இது கொண்டு வந்துக்கலாம். அதே நேரத்துல ரொம்ப வெளியே போயிடுச்சு அப்படின்னா நீங்க வெளியே போய் எடுக்க கூடாது. அவுட் அவுட் தான், போனது போனது.
அதே மாதிரி இப்ப எனக்கு என்னங்க எவ்வளவு பால் போட்டுன்னு
இது வந்து பாத்தீங்கன்னா
ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதிமூணு எடுத்துருக்குங்க. எனக்கு மிச்சம் அடிச்சாலும் சரி.
பதிமூணு பால். ஆனா வந்து இவருக்கு வந்து டைமிங் வைக்கல, முப்பது செகண்ட் டைமிங். ஓகேவா? முப்பது செகண்ட்ல உள்ள போட்டிருக்கு.
ஆமா, டைமிங்காக ஒரு செல்லுல கணக்கெடுக்க போனோம், யாரும் ஏமாற்ற முடியாது. எல்லாருக்கும் ஆல் the best. பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க, சரியா?
சாமி வந்து இல்ல
நாற்பது பால் முப்பது செகண்ட் முடியுமா?
முடியும்.
முடியும் தானே? உங்க பேர் சொல்லி ஆரம்பிச்சிருங்க.
சொல்லிட்டா?
ஆ சொல்லலாம் சொல்லலாம்.
ஹாய் கைஸ், நானும் உங்க சமந்தா.
ஆ okay, let's play. Come on come on come on come on. உன்னால முடியும் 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 முடியும். போச்சு போச்சு. Come on come on come on come on. அட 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 பலூன் பலூன் பிளே போடு.
கேமரா
அட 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 போச்சு. பதினைந்து செகண்டில் டிஸ்குவாலிஃபைட் ஆகிவிட்டார் மிஸ்டர் சமந்தா அவர்கள்.
எத்தனை பால்? எத்தனை பால்?
ஃபைவ்.
ஃபைவ் பால். அஞ்சு பால் போட்டிருக்கேன்.
தொடர்ந்து மூணு லெவல் நடக்கும். ஃபர்ஸ்ட் லெவல்ல வந்து சமந்தா டிஸ்குவாலிஃபைட் ஆயிருக்காங்க. பதினஞ்சு செகண்டில் அஞ்சு பால்கள் மட்டுமே. கமான் சமந்தா, கமான், உங்களால் முடியும். நெக்ஸ்ட் லெவல் வாங்க.
அடுத்த பிளேயர் யாரு?
அதான் வச்சேன்.
அதாவது உங்க பேர் சொல்லி ஆரம்பிங்க.
ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் நரேன்.
நீங்க தான் உங்களுக்கு நிறையனா? சரி, ஓகே. பலூனை பரிசாக கொடுக்குறேன்.
நீயே போடுங்க.
நாங்களே போட்டுங்களா? சரி, போட்டுங்களா? பாருங்க, முப்பது செகண்டுங்க, முப்பது செகண்டுங்க, செகண்டுக்கு செகண்டு. ஏ தலையில அடிக்கிறாரு. கமான் கமான், உங்களால் முடியும். Come on come on come on come on come on. Ball பிளே வருது, பிளே வருது. போடு போடு போடு, அடி, கோல் போடு, கோல் போடு. ஆ அட அட அட, போடு போடு போடு. அட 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 அட, போ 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 போ. டிஸ்குவாலிஃபைடு. ஆஹா, நான் இது சாப்பிடுறேன், அது சாப்பிடுறேன் பாருங்க.
அதை ஸ்டாப் பண்ணுங்க. எத்தனை பால் போட்டிருக்க?
இரண்டு நாலு ஆறு ஏழு பலூன்கள் அடித்து சாதனையில் உள்ளார் திரு நரேந்தர் அவர்கள். வாழ்த்துக்கள் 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 மிஸ்டர் நரேந்திரன். கை கொடுங்க ஃபர்ஸ்ட். என்ன இப்படி? இன்னும் ரெண்டு லெவல் இருக்கு, தாராளமா இருங்க, வெயிட் பண்ணுங்க.
மைக் வேணாவா?
சமந்தா பதினஞ்சு செகண்டில் ஐந்தே பால்கள் மட்டும்தான் கோல் போட்டு உள்ளனர். உங்கள் பெயர் சொல்லி நீங்கள் ஆரம்பிவீங்கள்.
ஹாய் கைஸ், நான் தான் உங்க கௌதம். கௌதம்.
ரைட்டுங்க. அப்புறங்க நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டேன், நல்லா இருக்கிறேன்.
சாப்பிட்டீங்களா? ஓகே, விளையாடலாமா?
ம்.
ஓகே, கட்டத்துக்குள்ள வெளியே போக கூடாது. Ready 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 ready, timing on.
அடுத்த முடிய முடிய out.
Sorry guys, அது என்ன பேரு, காத்தடிச்சு அங்க மாட்டிக்கிச்சு.
மாப்ள வணக்கம்டா மாப்ள, தேனியில இருந்து.
அப்படியே காட்டி ஃபர்ஸ்ட் இருந்து ஆரம்பிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பி.
வச்சு மறைச்சிடலாம்
எனக்குலாம் இது
ஏ அதெல்லாம் ஒரு ஃபன்னுடா, கம்முன்னுடா.
பண்ண இது
நாவா நாலு கூட இறங்க பண்ணான்றியா? எத்தனை எடுத்து போட்ட மகனே?
போதுங்க,
ஏ கட்டில தான் இருக்குது.
நான் எடுத்து போடுறேன். கமான், சரி வா, ஸ்டார்ட். நான் என்ன டைமர் ஆன் பண்ணுங்க.
ரெடியா? ரெடியா? மிஸ்டர் கௌதம் அவர்களே விளையாடலாமா?
ம் Ready.
ரெடியா? On the timer.
போ போ.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
அதாவது பாத்தீங்கன்னா மிஸ்டர் கௌதம் மிஸ்டர் வெளியே போயிட்டாரு. ஒரு கேம் விளையாடி மைக்கை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. சரி கௌதம், ஆல் the best. இன்னும் ரெண்டு நாள்ல வந்து பார்க்கலாம், சரிங்களா? கட் பண்ணிக்கோங்க. ஏப்பா நீ புதுசா அந்த டீமுக்கா? எப்ப உன்னதான் பேசுறேன்.
ஆமாம்.
ஆமாமா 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 ஆமாம்.
ஆமாம்.
சரி ஓகே. என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியுமா? தெரியுதானே? சரி ஓகே. முப்பது செகண்ட் நாற்பது பால். ஓகேவா? கன்ஃபார்மா? விளையாடலாமா? சரி ஓகே. நானே போட்டா? இங்க பாருங்க, இங்க பாருங்க, போட்டுட்டா? ரெடி. இருபத்தி ஏழு, இருபத்தி ஆறு. Ready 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 ready. Super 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 super. Pro லெவல மிஞ்சிருவார், bro லெவல மிஞ்சிருவார். காடா come on come on come on come on. Over ball தான் போடணும். கமான் கமான். முடியும் முடியும் முடியும், உங்களால முடியும். ஆ ரெடி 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 ரெடி. ஆட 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 அடி அடி boat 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 boat. Mister Gokul வேணா கொக்கா. ரெடி ரெடி ரெடி. ஆறு நொடிகளே உள்ளது. ஐந்து நொடிகள், நான்கு, இரண்டு, ஒன்னு. ஆட்டத்தை க்ளோஸ். ஓகே முடிச்சிடலாமா? ஓகேவா? முப்பது செகண்ட் என்ன பண்ணிட்டாரு மிஸ்டர் கோகுல் கண்ணன்? எல்லாத்தோட அதிகமாக தான் போட்டு நினைக்கிறேன். கவுண்ட் பண்ணலாமா? ஓகே.
எட்டோ ஒன்பதா?
ஒன்னு, இரண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பனிரெண்டு. பனிரெண்டில் முதல் இடத்தில் உள்ளார் திரு நரேந்திரன் அவர்கள். இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டார். திரு சமந்தா அவர்கள் மூன்றாம் இடத்தில் உள்ளார்.
சோ இப்ப அடுத்து விளையாட போறது நம்ம அரேஞ்ச் சுவாமி தான்.
நான் ஃபர்ஸ்ட் ட்ரையல் பார்த்தேங்க.
சோ டைமர் வந்து
நான் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ட்ரையல்ல வந்து பாத்தீங்கன்னா ஏழு பால் வந்து தூக்கி கூடல போட்டு வின் பண்ணேன்,
எனக்கு
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
சரிங்களா?
சரி நீங்க விடுங்க, வெயிட் பண்ணுங்க, டைமர் ஸ்டார்ட் பண்ணல.
அதனால இப்ப வந்து எனக்கு வெல் டேலண்டா இருக்கு நானு.
சரி டைம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகேவா?
One two three go.
இருக்குது
வெளியே வந்தார்.
போங்க போடுங்க. என்ன பலூனே தட்டி தட்டி இருந்தா பால் எப்படி போடுறது? அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
பாலு கோட்டை விட்டீங்க.
சோ கரெக்டா வந்து எத்தனை செகண்ட்னா தேர்ட்டீன் ஆர் ஃபோர்டீன் செகண்ட்.
மூணு ஐந்து பால் எடுத்து சமதாவை பின்னோக்கி தள்ளிவிட்டு நான் மூன்றாம் இடத்தில் வந்துள்ளேன். எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. சரி, நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா நாற்பது பால் இருபது செகண்ட். செகண்ட் ஓவர் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஏங்க நான் ஒன்னும் விளையாடலைங்க.
<laughs> சாரி,
என்ன குமார் அவசரப்பட்டிய?
ஆஹ்
நம்மளுடைய எடிட்டரின் விளையாட்டு லீலைகளை பார்க்கலாம். சரி, உள்ள ஏய் புறா முப்பது செகண்ட் போடலாமா? பாத்துக்கோங்க. Right, ready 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 ready. ஏய் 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 ஏ கூட தூக்கி நடுவில் வச்சுனாவா உஷாரா. ஏய் ஏய் ஏய்
அந்த ஐடியா உங்களுக்கு வரல.
பதினாறு செகண்ட், பதினாலு, பன்னெண்டு, பதினொன்னு, பத்து, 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 ஆறு, ஏழு,
அந்த ஐடியா
நாலு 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 செகண்ட் வரைக்கும் முடிச்சுட்டான்.
எத்தனை பால்?
ஏ என்ன அள்ளி போட்டு
ஒரு பால் தட்டி ரெண்டு
எங்க நீங்க வந்து நீங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க, நான் வந்து ஸ்மார்ட் ஒர்க் பண்ணேன்.
கரெக்ட் தான், கரெக்ட் தாங்க.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
குப்பை வேலை எப்படி என்று இப்ப பாத்தீங்க. சரிங்களா? பிடிங்க, செல்லு பிடிங்க.
அதுங்க இப்ப கவுண்ட் பண்ணுங்க.
கேமரா எட்டோடா
வாங்க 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 வாங்க. ரெண்டு, நாலு, ஆறு, ஏவா, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது. அதனால என்ன பண்ணலாம்னா ஃபர்ஸ்ட் லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா லோகேஷ் வின் பண்ணிருக்கிறாரு.
இருபது. எங்க உள்ள உள்ள ஒரு பிளேயர் இருக்காரு, உங்க கேமரா
ஆ ஏ ஆமா, கேமராமேன் இருக்காருல்ல, இன்னொருத்தர் இருக்கிறாருங்க.
தப்பிக்க முடியுமா? வாடா
வாங்க வாங்க களத்துல வாங்க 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 வாங்க
வா வா.
போலாமா? ஏப்பா உங்க பேர் சொல்லல. ஃபர்ஸ்ட் லெவல்ல கடைசியால உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மேனீஸ்வரன்.
ஆஹ் மேனீஸ்வரன். விளையாடலாமா? நாற்பது பாலு முப்பது செகண்ட் லாஸ்ட் பிளேயர். ஏங்க இருங்க இருங்க, ஒன்னும் போடவே இல்லை. ஏங்க இருங்க, அப்படியா போடுறேங்க.
இல்ல கொஞ்சம் இருக்கட்டும், இல்ல அட்வான்ஸா இருக்கட்டும்.
ஆ பாத்துக்கோங்க. Ready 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 ready. அடா கடந்து விட்டு வெளியே போனதால் டிஸ்குவாலிஃபை செய்யப்படுவீங்களா?
முதல்ல இவனை ஃபர்ஸ்ட் இருந்து விளையாட சொல்லுங்க. நான் எப்படி நான் கையில எடுத்து அப்படியே
ஏய் ஒவ்வொன்றா போடணும்டா,
ஒவ்வொன்றா போடணுங்கன்னா
பைத்தியம் அனிமேஷன் போட்டியா?
கையில எடுத்து வச்சுக்க, அப்புறம் போடு.
ஆ?
மேல தட்டி விட்டு கீழே இருந்து எடுத்து எடுத்து கூட போடு. நீ என்ன பண்ண, கையில எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி இப்படி போடு.
ஆமா, ஏன் அது இருக்குதானே ஃபுட்டேஜ்?
அப்படிலாம் போடக்கூடாது. இல்ல, எல்லாரும் ஒரே மாதிரி பண்ணா எப்படி இருக்கும்? நல்லா வித்தியாசமா பண்ண.
ஆமா ஆமா ஆமா.
நீ வித்தியாசமா பண்ண.
ஏய் இல்லடா, ஆளு ஏதோ ஆப்பு இருக்குதாடா. வித்தியாசமா பண்றன்ற முயற்சியில டிஸ்குவாலிஃபை செய்து எல்லாரும் சேர்ந்து பேசி முடிவு பண்ணி திருப்பி இவனுக்கு ஒரு லெவல் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருக்கு. அந்த மாதிரி ஒரு வேலை இந்த எல்லாம் பண்ணக்கூடாதுங்க. கல்லி அள்ளி போடக்கூடாது, கிள்ளி போடணும். ஒரு ஒரு பால் அடிச்சுட்டு ஒரு பால் இது பண்ணணும். நீ மேல போயிட்ட அப்புறம் ரெண்டு எத்தனை பால் வேணா போடலாம், ஆனா ஒவ்வொரு டைம் தான் போடணும். ஓகே, போலாமா? முப்பதே செகண்ட் நாற்பதே பாலுங்க. ரெடி? ஆ,
ஏய், அவுட்ரா, நீ கிளம்புடா. அவுட்ரா, போடா.
மீண்டும் டிஸ்குவாலிஃபைட் ஆகிவிட்டார். மீண்டும் டிஸ்குவாலிஃபை ஆன கேமராமேனுக்கு ஒரு அருமையான ஒரு கைத்தட்டலை எதிர்பார்க்கிறேன். கைத்தட்டுங்கள், கைத்தட்டுங்கள். எப்படி ஆடியன்ஸ் பத்தியா எவ்வளவு கை தட்டுறாங்கன்னு. Welcome welcome welcome. மீண்டும் இரண்டு லெவல் இருக்கு, நீங்க கட்டாயம் நல்லா பாருங்க.
இப்ப வந்து அஞ்சு பால் போட்டிருக்கியா?
என்ன மிஞ்சிட்டாங்கடா? அதான் என்ன ஏழா அஞ்சா?
அஞ்சு.
சரி, சேம் பிச்சா இருங்க, விடுங்க. சரியா?